வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். போன பதிவில் வந்து கருமுட்டையை புதிதாக வளர வைக்கக்கூடிய உணவுகள் பற்றி பார்த்துருந்தோம். இந்த பதிவில் உணவுகள் இல்லாமல் நம்ம வந்து சில செய்யக்கூடிய சில பழக்கவழக்கங்கள் மூலியமாகவே நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சியை அதிகரிக்க முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு நான் நல்லா தான் நீங்கள் சொல்கிற ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றேன், அப்போ கூட எனக்கு கருமுட்டையில் வளர்ச்சி இல்லைங்கிற சந்தேகம் இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து இந்த தவறை பண்ணுறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த விஷயங்களை நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுடைய ஃபாலிகுல் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ நம்ம என்ன தான் ஆரோக்கியமான உணவுகள் எடுத்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணோம் அப்படின்னாலும் அதிகப்படியான தேவையில்லாத உணவுகள் எடுத்துக்கிறோம் அப்படின்னும் பொழுது அந்த ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளுடைய பலன் நம்ம உடலுக்கு கிடைக்காமலே போயிடும். அதில் முக்கியமாக அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றவங்க, தினம் ஒரு சாக்லேட் மட்டும் சாப்பிட்லன்னா என்னால் இருக்கவே முடியாது, அது அப்போத்துலேருந்து அப்படியே பழகிடுச்சு அப்படின்னக்கூடியவங்க உடலில் வந்து மெக்னீசியம் அளவு குறைவாக இருப்பதுக்கான ஒரு அறிகுறியாக இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடியவங்க தினம் வந்து உணவில் வந்து கீரை வகைகள் எடுத்துக்கிறது இந்த ஸ்வீட் கிராவிங்ஸை உங்களுக்கு குறைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸ்வீட் அளவு அதிகமாகிடுச்சு அப்படின்னாலே கருமுட்டையோட வளர்ச்சி ரொம்பவே அதிகமாக பாதிக்கப்படும். அதனால் முதல்ல ஸ்வீட் அளவை உட உணவில் வந்து குறைக்க பாருங்கள். அடுத்தது பேக்கரி ஐட்டம்ஸ், நிறைய ஈஸ்ட் சேர்க்கப்பட்ட ப்ரெட்டு, பன்னு, பஃப் இந்த மாதிரி உணவுகளை வந்து எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு karbam தங்குறதுல பிரச்சனை வந்து ஏற்படும். ஸோ அதனால் வந்து அதையும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏதாச்சும் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தினம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் பண்ணுங்கள். வாக்கிங் ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் ஃபர்டிலிட்டி யோகா, அதாவது கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய, karbam உண்டாக செய்யக்கூடிய அந்த மாதிரியான யோகா வகைகளை வந்து தினம் வந்து செய்யுங்க. முக்கியமாக வந்து கருப்பைக்கு தேவையான ஹார்மோன்ஸை நமக்கு பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய, மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்க செய்யக்கூடிய மூச்சு பயிற்சி தினம் வந்து செய்யுங்க. ஒரு பத்து நிமிடமாவது மூச்சு பயிற்சி செய்யுங்க. இது உங்களுடைய மூளையை வந்து ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்தில் மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவங்களுக்கு அதிகமாகவே ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கும் இந்த பிராணாயாம மூச்சு பயிற்சி கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணும். அதே போல் உடலை வளைத்து நெளித்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறதை நீங்கள் வந்து வெயிலில் வந்து பண்ணுங்கள். அதுவும் முக்கியமாக காலை நேரத்து வெயிலில் அதிக அளவுக்கு விட்டமின் டி நமக்கு இயற்கையாகவே கிடைச்சிரும். ஸோ இந்த விட்டமின் டி கருமுட்டையை வந்து ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். என்னதான் நம்ம டேப்லெட் மூலியமாகவும் உணவு மூலியமாகவும் விட்டமின் டி எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் சூரிய வெளிச்சத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விட்டமின் டிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம்தான். நிறைய டைமில் பெண்கள் பாடி வந்து டேர்ன் ஆகிடுது, வெயில்னால வந்து கருத்து போயிடுதுன்றதுக்காகவே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வெளியே போவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனாலே நமக்கு சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் டி நம்ம நமக்கு கிடைக்காம போயிடும். அதுவும் ஹோம் மேக்கராக இருக்கோம் அப்படின்னும் பொழுது சுத்தமாக நமக்கு வெளியே போக வேண்டிய வேலையே இரு இல்லாமல் போகிறதுனால இந்த விட்டமின் டி நம்ம உடலில் ரொம்பவே குறைஞ்சிடுது. ஸோ நாளையிலேருந்து இருபது நிமிடங்கள் காலையில் இளம் வெயிலில் வாக்கிங் பண்ணுறதையோ அல்லது இளம் வெயிலில் யோகாசன பயிற்சி சூரிய நமஸ்காரம் பண்ணுறதையோ ஒரு வழக்கமாக மாற்றிக்கோங்க. ஒரு ஒரு மாதம் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் உடலில் எக்கச்சக்கமான மாற்றங்களையும் ஹார்மோனல் இம்பேலன்சிங் சரியாகி பீரியட்ஸ் ரெகுலரைஸ் ஆகிறதையும் உங்களால் கண்கூடாக வந்து பார்க்க முடியும். அடுத்தது சிலர் வந்து எப்போவுமே வந்து ரெஸ்ட்லேயே இருப்போம். வீட்டு வேலைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் வந்து இருப்போம். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. இதுவே வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்காங்க அப்படின்னா கூட அப்படியே சீட்லேயே உட்காந்துருக்க மாதிரியும் இருக்கக்கூடாது. ஸோ ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் நீங்கள் வந்து சீட்லேருந்து எழுந்து சின்னதாக ஒரு வாக் பண்ணிட்டு வந்து உட்காந்து உங்களுடைய வேலைகளை பாருங்கள். ஒர்க்கிங் உமனாக இருக்கக்கூடியவங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ரொம்பவே ப படுத்தே இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியில் வந்து அதிகமான பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அதே போல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சோஃபா வந்து லெதர் சோஃபாவாக இருக்குது அப்படின்னும் பொழுது சோஃபாலேயோ அல்லது சேர்லேயோ உட்கார்றதை அவாய்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து உட்காந்து சம்மணம் போட்டு அப்புறமா வந்து எழுந்து பழகுங்க. இது வந்து உங்களுடைய கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது யோகாலாம் கிடையாது, ஒரு உடற்பயிற்சின்னே எடுத்துக்கலாம். அதாவது உடற்பயிற்சிக்குன்னு தனியாக நேரம் செலுத்தாமல் பிளாஸ்டிக் சேர்லேயோ அல்லது லெதர் சோஃபாலேயோ உட்காராமல் நீங்கள் கீழே உட்காந்து எழுந்துக்கிறதும் ஒரு உடற்பயிற்சி தான். அடுத்தது நம்ம அதிகமாக செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்காமல் போகிறது. ஒரு நாளைக்கு நாலு நம்ம உடலுக்கு தேவைப்படும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கிறதே வந்து பெரும் பாடாயிருது. ஸோ இதை வந்து நம்ம வந்து மறந்துடுறோம். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்டர் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதுக்கு இதை வந்து கணக்கு வச்சுக்கோங்க. நாலு லிட்டர் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு நம்ம குடிக்கணும் அப்படிங்கிறத நினைவு வச்சுக்கோங்க. நிறைய நேரத்தில் உடல் உஷ்ணம் அதிகமாகிறதுக்கு முக்கிய காரணமே சரியாக தண்ணி குடிக்காமல் போகிறது தான். சரியாக தண்ணி குடிக்கலை அப்படின்னா உடல் உஷ்ணம் அதிகமாகி வர்ஜினல் ஃப்ளூயிடில் அதிகமான அசிட்டிக் உருவாயிடும். அதனால் நம்ம இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது சமன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வர்ஜினல் பகுதியிலேயே இறந்து போயிடும். ஸோ இதனாலையும் Pregnancy தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கருமுட்டை கருமுட்டை வரைக்கும் வந்து ஒரு சமனால் நீந்தி போக முடியாது. அதனால் வந்து தண்ணி அதிகமாக வந்து குடிங்க. தண்ணி எந்த அளவுக்கு குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேறும், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். அதிகமாக யூரின் பாஸ் பண்ணுறதுனால டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து அது வழியாகவே வெளியே வந்துடும். ஸோ பாடி வந்து டீடாக்ஸ் ஆயிரும். ஸோ இதனாலேயும் karbam தங்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அடுத்து தொடர்ச்சியான தூக்கம். நிறைய பேர் வந்து பகல் தூக்கம் அவங்களுக்கு நல்லா இருக்கும், ஆனால் இரவு தூக்கம் வந்து இருக்காது. ஸோ தொடர்ச்சியாக இரவில் எட்டு மணி நேரம் தூக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய karbam உண்டாகக்கூடிய தன்மையை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஹார்மோனல் இம்பேலன்சிங்கால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க நைட்டில் தொடர்ச்சியாக எட்டு மணி நேரம் வந்து தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பகல் தூக்கத்தை கைவிட்டுருங்க. இது எல்லாத்தையுமே ரொம்பவே முக்கியமான விஷயம். நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிடுவீங்க, அதாவது ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் நூடுல்ஸ் மாதிரியான உணவை எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய karbam பாதிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் சேர்க்கப்படுகின்ற அஜினமோட்டோ, சோயா சாஸ் இது எல்லாமே உங்களுடைய கருவளத்தை ரொம்பவே மோசமாக பாதிக்கும். எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் வந்து பலன் கொடுக்காது.
அதனால் வந்து இந்த மாதிரியான உணவுகளை வந்து தவிர்த்துடுங்க, கம்ப்ளீட்டாக வந்து தவிர்த்துடுங்க குழந்தை உருவாகிற வரைக்கும். ஏன்னா வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே அப்படின்னு நம்ம சாப்பிடும் பொழுது தான் ஓவர் டெம்ட் ஆகி அதிகமாக வந்து சாப்பிட்ருவோம். ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி உணவுகளை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எப்போவுமே உங்களை ஃபில்லிங்காக வச்சுக்கிற மாதிரி உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கிராவிங்ஸ் வந்து கொஞ்சமாக வந்து மட்டுப்படும். ஸோ இதை செய்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களால் எந்த விதமான மெடிசன்ஸும் இல்லாமல் ஈஸியாகவே karbam உண்டாக முடியும். ஸோ கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.